அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, அதாவது சமீப காலமாக நம்ம சமுதாய மக்கள் யாருமே இந்த பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி பேசவே மாட்டேங்கிறாங்க. எங்கேயுமே பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி இருந்த மாதிரி அளவுக்கு போராட்டங்களை தீவிரப்படுத்துறதே இல்லை. அது நம்ம சமுதாய தலைவர்களே பெரும்பாலானவர்களே இன்றைக்கி அந்த போராட்டத்தை முன்னெடுக்காமல் இருக்கிறது ரொம்ப வருத்தம் அளிக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம சமுதாய இளைஞர்களே பார்த்திங்கன்னா இதை பற்றின கொஞ்சம் கூட புரிதல் இருந்த மாதிரியே தெரில. இந்த தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு பேர் என்ன தான் நம்ம அரசாணையாக வாங்கினாலும் அந்த பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிறது மிகவும் நம்ம சமுதாயத்துக்கு முக்கியமானது. நீங்கள் சமீபத்தில் நடந்த அந்த தீபக் ராஜா அவரோட கொலையெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த படுகொலையெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, அதாவது அவர் வந்து பட்டியலின பிரிவை சார்ந்தவர், அவர் வந்து தலித்து அப்படிங்கிற மாதிரி தான் அவரை வந்து எல்லா ஊடகங்களும் பார்த்திங்கன்னா அவரை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா நம்ம தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு என்ன தான் சொல்லிக்கிட்டாலும் இன்றைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த எஸ்சி பட்டியலில் இருக்கிறதுனால இன்றைக்கி நம்மளோட எஸ்சியாக தலித்தாக பார்த்தீங்கன்னா எல்லா சமுதாயம் பார்த்துட்டு இருக்குது. இன்றைக்கி ஊடகங்களும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் நான் பார்த்துட்டு இருக்குது. என்ன தான் நம்ம வந்து இன்றைக்கி படித்து நல்ல நிலைமையில இருந்தாலும் காசு பணம் காருன்னு வச்சுருந்தாலும் இன்றைக்கும் அந்த பட்டியலில் இருக்கிறனால, பட்டியல் பிரிவில் இருக்கிறனால இன்றைக்கும் நம்மளை வந்து ஒரு எஸ்சி அப்படிங்கிற அடையாளத்தோடு தான் கண்ணோட்டத்தோடு தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்துருக்காங்க. அதாவது இந்த பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிறது நம்ம சமுதாயத்துக்கு ரொம்ப முக்கியமானது. ஆனால் அந்த போராட்டத்தை நம்ம எப்பவுமே தீவிரப்படுத்தணும். ஏன்னா இன்னும் 2 வருஷத்தில் நம்ம தமிழ்நாடுக்கு சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது. நீங்கள் எப்பவுமே போராட்டத்தை முன்னெடுத்தால் தான் 2 வருஷம் அந்த வர அதுக்கப்புறம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இது கண்டிப்பாக எதிரொலிக்கும். ஆனால் நீங்கள் இப்படி போராட்டத்தை முன்னெடுக்காமல் இல்லை நம்ம வந்து இந்த மாதிரி தேவேந்திர குல வேளாளர்னு பேர் வாங்கிட்டோம் இதே போதும், இந்த பட்டியல் வெளியேற்றம்லாம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உண்மையிலே நம்ம சமுதாயம் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் தலித்து அப்படிங்கிற முத்திரையோடு தான் பயணிக்க வேண்டியிருக்கும். நிறைய பேருக்கு இன்னொன்று என்னென்னா அந்த பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிறது பெரிய லெவலில் அவங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்றைக்கி முன்னாடி மாதிரி இந்த ஜாதி அடக்குமுறைகள் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு தெரியலையா என்னன்னு தெரியல. அதாவது இந்த பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிறது குறிப்பாக நம்ம சமுதாயத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகிறதுக்கான ஒரு முக்கியமான இதாக இருக்கும். அதனால தான் அந்த பட்டியல் வெளியேற்றம் வேணும் அப்படின்னு கோரிக்கை வச்சுட்டு இருக்குது. அதுலேயும் நம்ம சமுதாயத்துலேயே நிறைய பேர் என்னென்னா அந்த பட்டியல் வெளியேற்றம் வந்தால் நம்மளுக்கு நிறைய சலுகைகள்லாம் பறி போயிடும், நம்மளுக்கு வந்து கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சந்தேகத்தில் இருக்காங்க. உண்மையிலேயே இந்த தேவேந்திர குல வேளாளருக்கு வந்து இந்த எஸ்சி பட்டியலேருந்து வெளியேற்றணும் அப்படின்னா ஒரு சில சலுகைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இப்போ அதாவது இப்போ கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம சமுதாயத்துக்கு இருக்கும். ஏன்னா அதாவது இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் 69% இடஒதுக்கீடு அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் கொண்டு வரப்பட்டது. அந்த 69% இடஒதுக்கீடு பிசி, எம்பிசி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய கேட்டகரியிலலாம் ஒதுக்கியிருக்காங்க. அதே வரிசையில் நம்மளுக்கும் கண்டிப்பாக இடஒதுக்கீடு அமல்படுத்துவாங்க. நம்மளுக்கு அப்படிலாம் எதுவுமே விட மாட்டாங்க இந்த எஸ்சிலேருந்து போனதுனால. ஆனால் நிறையவே நம்ம சமுதாயத்தில் இந்த எஸ்சிலேருந்து வெளியேற்றணும் நம்மளுக்கு வந்து நிறைய கிடைக்காது, நம்ம கடுமையாக போட்டி போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி நம்ம சமுதாயத்திலே நிறைய பேர் பார்த்திங்கன்னா படித்து நல்ல திறமையோடு நிறைய பேர் இருக்காங்க. சமீபத்தில் வந்த 12ஆம் வகுப்பு மதிப்பெண்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சமுதாயத்துலேருந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா முதல் ரேங்கு, ரெண்டாம் ரேங்கில் எடுத்திருக்காங்க. அந்தளவுக்கு நம்ம சமுதாய மக்களுக்கு திறமைகள்லாம் அதிக அளவில் இருக்குது. ஆனால் அந்த திறமையெல்லாம் வெளிக்கொண்டு வராமல் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா இந்த எஸ்சி அப்படிங்கிற முத்திரையிலே பார்த்திங்கன்னா நம்மளை வந்து தொடர்ந்து பயணிக்க வச்சுட்ருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் இந்த பட்டியல் வெளியேற்றம் வேணுமா வேண்டாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முடிவு பண்ணுங்க சீக்கிரமாக. அது இல்லாமல் இந்த போராட்டத்தை வேணும்னா கண்டிப்பாக தீவிரப்படுத்துங்க. இப்பவுமே நீங்கள் தீவிரப்படுத்தினா தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக எதிரொலிக்கும். இங்கே உள்ள அரசியல் கட்சிகள்லாம் கொஞ்சமாக திரும்பி பார்த்து பட்டியல் வெளியேற்றத்தை பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு கொண்டு வருவாங்க. ஆனால் நீங்கள் எந்த ஒரு அமைதியுமே அந்த எந்த ஒரு போராட்டமும் ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவு தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியலும் பேசு பொருளாகவே வராது. அதனால் இந்த பட்டியல் வெளியேற்றம் வேணுமா வேண்டாமா அப்படின்னு அப்படி உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சமுதாய சொந்தங்கள் எல்லாருமே.